இருக்கின்றோம். ராஜவசியம் ஒருவருக்கு ஏற்பட்டுவிட்டால் அதனால் அவர் நினைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் மிக எளிதாக சாதித்து கொள்ள முடியும். ஆண், பெண், அரசு அலுவலர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளை உங்களுக்கு தேவையான விஷயங்களை சாதகமான முறையில் செய்து தர இந்த ராஜவசிய முறையானது உங்களுக்கு பயன் தரும். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ராஜவசியம் ஒருவருக்கு உண்டாக வேண்டுமென்றால் ராஜவசியம் தரக்கூடிய சக்தி வாய்ந்த மூலிகைகளை முறைப்படி காப்பு கட்டி மூலிகை சாப நிவர்த்தி செய்து முடித்த பிறகு அவற்றை பயன்படுத்தினால் முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ராஜவசியம் தரக்கூடிய மூலிகைகள் என்னவென்று பார்த்தால், ராஜவசியம் தரக்கூடிய மூலிகைகளில் ஒரு சிலவற்றை மட்டும் நாம் இங்கே கொடுத்திருக்கிறோம். உங்களுக்கு இந்த மூலிகைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் இதனை பயன்படுத்தி ராஜவசியம் நீங்களே செய்து கொள்ள முடியும். அந்த மூலிகைகள் வெள்ளெருக்கு, பொற்றலை கையான், நிலப்பனை, முசுமுசுக்கை, பெருகாஞ்சொரி, சுழலாவரை, ஆவாரை, வெள்ளை அருகு, ஆனை வணங்கி, நில வேம்பு இவற்றினுடைய வேர்களை முறைப்படி மூலிகை சாப நிவர்த்தி செய்து எடுத்து வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் பூஜையில் வைத்து அதன் பிறகு இந்த வேர்களை கல்வத்தில் வைத்து பொடியாக்கி அதனுடன் சுத்தமான கொம்பு தேன் கலந்து திலகமாக வைத்துக்கொண்டு நீங்கள் வெளியில் சென்றால் என்ன வேலைக்காக நீங்கள் வெளியே செல்கிறீர்களோ அந்த வேலை சம்பந்தப்பட்ட நபர்கள் உங்களுக்கு கண்டிப்பாக அனுகூலமாக நடந்து கொள்வார்கள். இந்த ராஜவசியமானது தனக்கு நன்மை கிடைக்க வேண்டி செய்தால் கண்டிப்பாக பலன் தரும். பிறருக்கு கெடுதல் வரக்கூடிய வேறு எந்த செயல்களையும் செய்யாமல் தனக்கு வேண்டிய நன்மைகளை மட்டுமே பெறக்கூடிய முறையில் இதை நீங்கள் பயன்படுத்தினால் உங்களுக்கு இதனால் எந்த விதமான சாபமோ பாபமோ ஏற்படாது. இதே வேரினை நிழலில் உலர்த்தி பச்சை கற்பூரம் கொண்டு எரித்து வரக்கூடிய சாம்பலை பயன்படுத்தி மையாக தயார் செய்து வைத்து கொண்டு பயன்படுத்தினாலும் உங்களுக்கு ராஜவசியம் ஏற்படும். இதை செய்ய வாய்ப்புள்ள நபர்கள் செய்து பார்த்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள், மேற்சொன்ன மூலிகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பில்லாத நபர்கள் மட்டும் உங்களுக்கு உதவி தேவைப்பட்டால் அல்லது மை தேவைப்பட்டால் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை எம்மிடமிருந்து வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.